இறைவனின் இருப்பிடம் எது தெரியுமா மகான் ஒருவர் காட்டில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் அக்கறைக்கு போக நினைத்தார் ஆற்றோரம் ஒரு படகு இருந்தது அதில் படகோட்டியும் இருந்தான் மகான் படகில் ஏறினார் ஆறு மிக அகலமாகவும் ஆழமாகவும் இருந்தது படகை செலுத்திக் கொண்டிருந்த படகோட்டி மகானிடம் ஐயா கடவுள் எங்கே இருக்கிறார் அவரை எனக்கு காட்ட முடியுமா என்று கேட்டான் படக்கோட்டையை பார்த்து புன்னகைத்த மகான் கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார் அத்தா அவர் இரக்கம் கருணை அன்பு முதலிய குணங்களில் இருக்கிறார் இதோ என் எதிரில் இருக்கும் உன்னிடம் கூட நான் கடவுளை பார்க்கிறேன் என்றா படகு ஆழமான பகுதிக்கு சென்று கொண்டிருந்தது அப்போது நல்ல மழை திடீரென காற்றும் பலமாக வீசியது படகு ஆட்டம் காண ஆரம்பித்தது கடுமையான காற்றில் படகு ஆற்றில் கவிழ்ந்தே விட்டது மகானுக்கு நீச்சல் தெரியாது அவர் படகிலிருந்து தவறி நீருக்குள் விழுந்து மூழ்கினார் படகோட்டைக்கு பதைப்பதைப்பாகிவிட்டது அடடா நம்மை நம்பி வந்த மகான் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே என எண்ணி உடனே அவன் நீரில் பாய்ந்தான் படக்கோட்டைக்கு நீச்சலில் திறமை அதிகம் அனுபவமும் அதிகம் என்பதால் சிரமப்பட்டு மகானை காப்பாற்றி பத்திரமாக கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டான் கண் விழித்து பார்த்த மகான் மகனே இப்போது புரிகிறதா நான் எப்படி போனாலும் பரவாயில்லை என நினைக்காமல் நீ உனது மனதில் உள்ள இரக்கத்தினால் நீரில் குதித்து என்னை காப்பாற்றி இருக்கிறாய் அந்த இரக்க குணமே கனவுள் பணக்கோட்டிக்கு நன்றாக புரிந்தது இப்போது உங்களுக்கும் புரிந்திருக்கும் பசி என்று வருபவருக்கு உணவு தருபவர் முதல் நம் வேதனைகளை காது கொடுத்து கேட்பவர் வரை அன்றாடம் நம்முடன் சக மனிதராகவே பயணிக்கிறார் கடவுள் இரக்கமுள்ள இதயமே கடவுளின் இருப்பிடம் என்பதை புரிந்து வேண்டியது மட்டுமே நமது கடமை